So it's already ten o'clock in the morning and uh, I came to one tea shop and then there is a big dava. Dawa means a type of eating place and uh, for uh, many things. In Chopran, this is Chopran in Jharkhand. And there many people round together to me and uh, they are very happy of my visit there to that place and we said world peace together so many things happened so now one important thing now there is one important thing yeah they are all uh, great at me and i wished uh, everything everything was very really good very good moments and you please see the full video so that you will understand now, one, another important thing is I said that I am going to Bhubaneswar from here to Odisha. But uh, I am not going straight to Bhubaneswar. What I am going to do is, I am going to, from now we are in Jharkhand state. From here, we will go to West Bengal and go to Calcutta, Kolkata. Okay? And after that, we will go to Bhubaneswar and uh, Puri and uh, Visakhapatnam and uh, go to Chennai and all these. There are many kilometers to go. బట్ స్టిల్ మై దావ్ ద రూట్ ఈ రూట్ స్టేట్ వెస్ట్ బెంగాల్ సో ద స్టేట్స్ వాట్వర్డ్ ఆల్స్ తమిళనాడు ఆంధ్రప్రదేశ్ తెలంగాణ మహారాష్ట్ర మధ్యప్రదేశ్ ఉత్తర్ప్రదేశ్ బీహార్ంగ్ జార్ఖండ్ స్టేట్ సో ఆఫ్టర్ அப்படியே வந்து ஜார்க்கண்ட்ல இருக்கோம் பிஆர்ல இருந்து ஜார்க்கண்ட் வந்தோம் வந்து தங்கணும் காலையில ஸ்டார்ட் பண்ணிட்டோம் பட் போற வழியில பாத்தீங்கன்னா எங்க போனாலும் ஒரே வரவேற்பா இருக்கு ஒரு சில இடத்துல டீ குடிச்சாட காசு வாங்க மக்கள் அந்த லோக்கல்லாம் சேர்ந்துக்கிறாங்க சேர்த்து சேர்ந்துக்கிட்டு என் கூட உலக அமைதி உலக அமைதி சொன்னாங்க அப்புறம் நீங்க பாப்பீங்க இந்தியில நிறைய வாழ்த்துக்கள் எல்லாம் பண்ணி நிறைய பேசியிருக்காங்க இப்படி ரொம்ப சந்தோஷம் இப்படி இருக்கும் போது நம்ம ரூட்ல வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம ஜார்க்கண்ட்ல இருந்து சோப்ரான்றது கிளம்பிருக்கோம் இப்போ ஸோ நான் என்ன நினைச்சேன்னா நேரா நேரம் ஜாம்ஷெட்பூர் வழியா புவனேஸ்வர் போக போறேன்னு சொல்லிட்டுதான் நான் பிளான் போட்டுருந்தேன் அப்புறம் இப்ப என்ன எனக்கு தோணலாம் இவ்வளோ தூரம் வந்துட்டு நம்ம வெஸ்ட் பெங்காலில் தொடாம வந்து எப்படி இருக்கோம் கொல்கத்தாவ அதில் கொல்கத்தால பவுரா பிரிட்ஜு காலி டெம்பிள் இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அப்படியே அங்கேருந்து புவனேஸ்வர் போவோம் கிலோமீட்டர் அதிகமாக தான் ஆகும் பட் பரவாயில்ல நம்மளுக்கு என்ன இலக்கு இலக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது இப்போ நம்ம ஜாலியாக அப்படியே பிரயாணிப்போம் வாங்க இப்போ கொல்கத்தா போயிட்டுருக்கோம் நம்ம இன்னும் ஒரு இரநூறு கிலோமீட்டர்லேயே நம்ம வந்து வெஸ்ட் பங்கால் வந்துடும் வந்துச்சுன்னா அப்புறமா தலைநகரம் வந்து கொல்கத்தா அங்கேயே நம்ம போயிடுவோம் எல்லாம் வந்து உங்களோட ஆசீர்வாதத்தாலேயும் அன்பாலையும் தான் இதெல்லாம் முடியுது வேற எதுவும் சொல்லிட்டிங்களா நம்ம அடுத்த டிஸ்டிவேஷன்ல உங்களை கால் பண்ணுற வீடியோ ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்கு Okay, grand entry. So see you in the next video connection. So you can watch the board. तो so, कोलकाता 395 किलोमीटर्स फ्रॉम यहाँ कोलकाता वंदे 395 तो नुतंजी किलोमीटर के आगे पला। तो इन द राइट है साजिरा बाग, लेफ्ट है खोड़रा मार, सेंट है कोलकाता। तो मनाया रखूँ कितना We are going to Kolkata. If we already cut in the rye, it can go to Bhubaneswar, go to Jamsatpur and Bhubaneswar, Odisha state. But what we are doing is we are covering West Bengal also, so we are going to Kolkata. And from there we will go to Odisha. So we can cover this also. பட் வாட் வில் ஹேப்பன் மோர் கிலோமீட்டர்ஸ் பட் தட் இஸ் பாயிண்ட் can able to see நைஸ் பியூட்டிஃபுல் சப்ஜெக்ட் கேன் ஏபிள் டு appo த கண்ட்ரி வெரி நைஸ் லவ்லி அதாவதுங்க அப்போ அங்கேயே நான் bhubaneswar திரும்பியிருந்தேன்னா route வந்து புவனேஸ்வருக்கு ரூட் எடுத்திருப்பேன் பட் ஆனால் இவ்வளோ தூரம் வந்துட்டு நம்ம வந்து இந்த சைடில் இருக்கிற வெஸ்ட் பெங்கால கொல்கத்தாவெல்லாம் வந்து நம்ம பார்க்காம வந்து எப்படி இருக்கும் அதனால தான் ஃபீலிங் டக்குன்னு அதனால தான் இப்போ நம்ம நேராக ரூட்டை வந்து கொல்கத்தாவுக்கு போயிட்டுருக்கோம் சரிங்களா ஒன்றும் ஒரு த்ரீ நைன்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் இருக்குது கொல்கத்தாக்கு அதுக்கப்புறம் நம்ம கொல்கத்தா போயிடுவோம் ஸோ இட்ஸ் மோர் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் டு ரீச் கொல்கத்தா லெட் சி வி கேன் மேக் இட் டுடே ஐ ஹாவ் அ டைம் டு மேக் இட் பை டுடே பட் யூ சி இன் சம் பிளேசஸ் பீப்புள் அரௌண்ட் மீ அண்ட் தி ஸ்பீக் வித் மீ அண்ட் தி லவ் மீ அண்ட் கிவ் அ குட் ஃபீலிங் ஃப்ரம் த ஹார்த் டு மீ அண்ட் ஸோ ஐ லவ் தாம் அண்ட் ஐக் டு ஸ்பெண்ட் டைம் ஆல்சோ வித் பீப்பிள் தட் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் நோ ஃபார் வேர்ல்டு பீஸ் ஸோ ஐ மேக் தம் ஆல்சோ டு டெல் வேர்ல்ட் பீஸ் இஸ் ஆர் வாய்ஸ் ஸோ பீஸ் இஸ் அரௌண்ட் த வேர்ல்ட் அண்ட் மை வேல்யூபிள் பாயிண்ட்ஸ் டூ எவ்ரிபடி யா அதாங்க நம்ம கிரும் போதும் இந்த மாதிரி நான் இன்னைக்கே போயிடுவேன் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் விட்டா பட் என்னன்னா அதுதான் போத்தவண்ண அதான் மக்களோட தொடர்பு இருந்துகிட்டே இருக்கணும் மக்கள் வாயிலேருந்து அந்த உலக அமைதின்றது சொல்ல வைக்கணும் அதுக்கப்புறம் அவங்ககிட்ட வந்து உலக அமைதிக்கான கருத்துக்கள் எல்லாம் பேசணும் இருந்தும் வந்து நம்ம பகிர்ந்துக்கணும் கல்ச்சர் எக்ஸ்சேஞ்ச் வேற ஆகுது நல்லா ஸோ இதில் வந்து என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு படிப்பு சரிங்களா அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது ஸோ ஐம் வெரி ஹாப்பி ஆல்சோ அண்ட் திஸ் ஆல்சோ வெரி குட் எஜுகேஷன் ஸோ வாங்க அப்படியே நம்ம கண்டினியூவாக கொல்கத்தாக்கு போகலாம் வேறு இடத்துலேருந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன் ஓகேங்களா so finally i am preparing my white flag because uh, while i am uh, leaving chennai i am not had a time to make this white flag bata liya? white flag this is for the peace so now i got it hey bengal jharkhand so i am still in jharkhand in few kilometers jila huh? so after uh, this place uh, வெஸ்ட் பெங்கால் வில் காமன் கல்கத்தா வில் காமன் எவ்ரிவேர் ஸோ திஸ் ஒயிட் பிளாக் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன் அண்ட் ஃபைனலி திஸ் இஸ் ஹாப் அண்ட் இயர் இன் தி ஷாப் இது பாருங்க நான் எப்பவுமே உலக அமைதி போ பயணம் போகும்போதுலாம் வந்து வெள்ளக்கொடியை விஷயம் தான் போவேன் இந்த வெள்ளக்கொடியை வந்து சென்னையிலேருந்து கிளம்பும் போது டீலர் ஷாப்லாம் மூட்டாங்க டைம் இல்லை ஒரு நாள் கிடைக்கிறதுக்கு விரும்பலை அதனால நான் கிளம்பிட்டேன் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஜார்க்கண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏரியா கடா இடத்துல வந்து துணி கடையும் தையல் மிஷின் கடையும் பார்த்தேன் அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம so our bike is there our bike is there so we are going to fix a white flag so this is the shop where I made my white flag I suddenly saw during uh, my ride to Kolkata, so I stopped. I'm going to fix the white flag. But today onwards, you can see white flag, peace flag, peace flag. Yeah, peace flag. Now fixing in my bag. the bike <laughs>

Look at that, how it looks like, world peace, world peace. the Entire world is one big family, global right for world peace. Bhaiya, aapke naam? APG Abdul Kalam. APG Abdul Kalam. Kalam Ansari. Kalam? Ansari. Yeah, his, uh, his name is Kalam Ansari and uh, this place. வந்துருக்கோங்க கொடியை போட்டதுக்கு அப்புறமா ஒரு அறுபது கிலோமீட்டர் வந்திருக்கோம் பாருங்க கொடி பார்க்குது अंधेरे तक कोलकाता कोलकाता पॉइंट रुग्ना ओ अरे ये बिल्कुल पसमेर का अंदर मरे आदम पाते थे अनेक पुड़ी का आदमी निपट रहते थे स्पार्टे गुडबल नाइस ओके लेट मी आवे माय वाइट पीसफुल चाय वाइट तक उधर रिलैक्स आती कुछ तो पोंगे ती छोका वहाँ पे लिट्टी चौकान रहा है पर यहाँ लवंदे मिक्स ये क्या है टमाटर की चटनी टमाटर चटनी एंड uh, पटाटा और बेंगन की चटनी पटाटा एंड ब्रिंज़ एंड पुदीना चटनी पुदीना और धनिया का चटनी अच्छा दिस इस मिंट एंड पुरी एंडा पुरी एंडा सीड सास ऑलटूगेस मिसेस कल लिट्टी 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 इसे लिट्टी एंड रिटल बिट ऑफ ऑनीयन कांदा कांदा यस चट मसाला चट मसाला आचार आचार पिकल लिमो का आचार माँगा मैंगो का आचार मैंगो का मैंगो मैंगो काजल आचार सब्जी निक्स निक्स आचार निक्स आचार ओके सो आई एम गोइंग टू टेस्ट thank you please putting some uh, chilli also look at the design <laughs> thank you ஸோ அந்த வே டு கல்கட்டா கொல்கத்தா கொல்கத்தா போயிட்டுருக்கோம் ஜார்க்கண்டில் இங்கே ஒரு டோல்கேட் வந்து அது மட்டும் அப்படியே ஓட்டும் ஸோ அந்த வே டு கல்கட்டா ஸ்டில் ஜார்க்கண்ட் பட் தேர் இஸ் ஒன் என்டரிங் இன் வெஸ்ட் பெங்கால் ஸ்டேட் அதாவதுங்க கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நம்ம வந்து வெஸ்ட் பெங்கால் உள்ள போயிடுவோம் அம்மா இந்த டோல்கேட் இல்லை அதுக்கப்புறமா இருக்குது இன்னும் கொஞ்சம் இருக்குது அங்கே இருக்கு அதுக்கப்புறமா நம்ம வந்து அழகாக இன்னொரு ஸ்டேட் உள்ளே போவோம்

இஸ் மை லஞ்ச் டுடே சம்திங் தால் அண்ட் கேரட் கறி டொமேட்டோ அண்ட் பொட்டேட்டோ மசாலா இதாங்க நம்மளுடைய லஞ்சி கொல்கத்தாவுக்கு போற வழியில் இங்க ஒன்றும் ஜார்க்கண்ட் இந்த கொல்கத்தாக்கு போற வழியில இன்னும் ஒரு டூ நைன்ட்டி டூ கிலோமீட்டர்ஸ் இருக்குது கொல்கத்தா இஸ் மோர் டூ ஹண்ட்ரட் நைன்ட்டி டூ கிலோமீட்டர்ஸ் வந்து கொல்கத்தா அண்ட் ஆஃப்டர் தேட் வில் என்டர் இன் கிலோமீட்டர்ஸ் வி வெஸ்ட் பெங்கால் கொஞ்சம் கிலோமீட்டருக்கு அப்புறமா நம்ம வந்து வெஸ்ட் முடிச்சிடலாம் ஸோ இன் திஸ் பிளேஸ் அண்ட் நவ் ஆன் வே டு கொல்கத்தா இட்ஸ் மோர் டூ ஹண்ட்ரட் நைன்டி டூ கிலோமீட்டர்ஸ் த டைம் இஸ் த்ரீ ஓ கிளாக் இன்னும் ஒரு முடிச்சாச்சுங்க நம்ம லன்ச் முடிச்சாச்சு இப்போ மணி மூணாவது இப்போ இங்கேருந்து கொல்கத்தாவுக்கு நம்ம ரைடிங் இருக்கிறோம் சரிங்களா இன்னும் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் போனால் தான் நம்ம கொல்கத்தா வரும் ஸோ அப்படியே போவோங்களா வயிலை நீ நைட்டு எங்கேயாவது தங்கிடுவோம் இப்போ நாளைக்கு அநேகமாக ரீச் ரீச் ஆகும்னு நினைக்கிறேன் ஸோ மேபி ஆன் தி வே இன் த நெட் ஈவினிங் ஸ்டே சம் அண்ட் தென் ப்ரொசீட் டுமாறும் நோ ரஷ் Enjoy. We are still in Jharkhand state, only after some time. Uh, என்டர் என்ன வெஸ்ட் பெங்கால் நம்ம இன்னும் ஜார்க்கண்டில் தான் இருக்கோம் இன்னும் கொஞ்சம் நேரம் பொறுத்து நம்ம வெஸ்ட் பெங்கால் உள்ள ரீச் ஆகிடும் சரிங்களா so calcutta from here is uh, 251 kilometers and in uh, next to one kilometer there will be a river something like and from there bengal state is starting now the time is uh, 5.20

Let's go to Bengal. Wow. Nice trip, isn't it? Wow, lovely. World peace. World peace. World peace. The entire world is one big family. Now we are in uh, Bengal state and uh, what we call West Bengal, Bengal. So on the way to Kolkata, so for Kolkata more about 220 or 25 kilometers more. So now the time is uh, 5.45, maybe any hotel, if I find on the way, I will stay there and then tomorrow we will be in Kolkata. Okay. Thank you. Well peace. அதாவது மக்களே நண்பர்களே இப்போ வந்து நம்ம இருக்கிறது வந்து வெஸ்ட் பெங்காலு சரிங்களா பெங்காலு சொல்லலாம் இப்போ பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு இரநூத்தி இரநூத்தி முப்பது கிலோமீட்டர் வரும் கொல்கத்தாக்கு அநேகமாக நம்ம நாளைக்கு ரீச் பண்ணுவோம் இன்னைக்கு வந்து இப்போ முக்காவது விரைவில் இருந்தால நம்ம வந்து இப்போ போற வழியில எந்த லாட்ஜ் எது வந்தாலும் நம்ம வந்து அதில் So, Papa, let's go. Way to Kolkata, there is a place called Asansol, and there I got a room, luckily. So, that's my bag, helmet, everything. So, tomorrow morning, we are uh, proceeding to Kolkata. It's uh, nearly about 225 kilometers more to reach. So, so, it's good to stay now. Yeah. ஸோ இப்போ அசான்சோல் என்ற ஊரில் இருக்கோங்க பெங்காலில் வெஸ்ட் பெங்காலில் அது கொல்கத்தாவுக்கு போகிற வழியில் இன்னும் ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தான் இருக்குது அதை நாளைக்கு விடிய காலையில் காலி பண்ணிடுறேங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கியிருக்கிறேன் ஸோ காலி பண்ணிட்டு காலைல ஒரு ஆறு ஆறரை மணிக்கு அப்படின்னு நினைக்கிறேன் நம்ம கிளம்பி கொல்கத்தா நோக்கி போகலாம் சரிங்களா ரெடி இல்லை அப்படியே வாங்க வெளியில் எப்படி இருக்குது அட்மாஸ்ஃபியர்னு காட்டு ஸோ ஐ வில் ஷோ அவுட் சைட் ஹவு அட்மாஸ்ஃபியர் லுக்ஸ் லைக் இட்ஸ் லைக் சைட் ஸோ அவர் பைக் இஸ் தேர் பிகாக் பிகாக் இஸ் ரெஸ்டிங் நவ் மைல் கூட இருக்க பாருங்க ரெஸ்ட் எடுத்துன்னு மைலு மயிலு நாளைக்கு எடுத்துன்னு நம்ம போவோம் சரிங்களா நம்ப இதோட இதோடு நம்ம இந்த வீடியோ முடிச்சுப்போம் சரிங்களா ரிலாக்ஸாக இருங்க நாளைக்கு பார்ப்போம்